அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழ். இப்போ நான் வந்து என்னை பற்றி ரெண்டு ரெண்டு மூணு வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் யாரை பேசுகிறேன்னு அவர் பேசுகிறேன். நான் வந்து அதிமுக கட்சியில் இருந்தேன். நான் அதிமுகவில் இருக்கும்போது விசிகா நண்பர்கள் நிறைய பேர் நம்ம கூட பழக்க, அதாவது நம்ம ஊ ஊர் சைடுன்றதுனால நிறைய பேர் பழக்க வழக்கம் அதிகம். நல்லா பேர் அண்ணன் தம்பி போல் தான் நாங்கள் பழகுவோம். அதில் வந்து அவங்கள வந்து குறைச்சலாக நம்ம மதிப்பிடலை. திடீர்னு ஒரு இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்குது. அவங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு தான் இந்த காணொலி போடணுன்ற என்னோடய விருப்பம் அது. ஆனால் திருமாவளவன் பேச பேசுனது வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு தீக்கா மேடையில் அண்ணன் பேசியிருக்காரு. திருமாவளவனை எப்படி கட்சி வளர்த்தார், எதில் எதிரால கட்சி ஆரம்பித்தார், உங்களை உங்களுக்கு எதிர வச்சு சொல்லி கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னே போய் பாருங்கள், அவரோட மே அவர் பேசின மேடையெல்லாம் வந்து எடுத்து பாருங்கள். அவர் அப்போ எப்படி பேசினார், இன்னைக்கு காலகட்டத்தில் எப்படி பேசுகிறாரு, அதை வந்து தெளிவாக நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுங்க. நான் வந்து என்னோடய ஆதங்கத்தை பேசுகிறேன், அதில் கோபமாகவும் நாலு வார்த்தை வந்துடலாம். அது வந்து அதனால் அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லிடுறேன். அண்ணன் நல்லா பேசியிருந்தாரேன், திடீர்னு இது போல் பேசுகிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, அதனால தான் அந்த இது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தீக்கா மேடை உங்களை கூப்பிட்டாங்க, திரும்ப அண்ணன் வந்து கூப்பிட்டாங்க. சரி, நீங்கள் போயிட்டு ராமசாமியை பற்றி, ராமசாமின்ற பெரியார்னு உங்களுக்கு வந்து பெரியார் பெரியார்னு சொல்கிறீங்க. அவர் உங்களுக்கு பெரியவராக இருக்கலாம், நீங்கள் அவரை பற்றி பேசுங்க, அவரை பற்றி மட்டும் பெருமையாக பேசிட்டு வாங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்ன செய்றீங்க, சீமானை பற்றி பேசுகிறீங்க. சீமான் வந்து யாரையுமே விட்டு கொடுத்து பேசலை. இன்னைக்கு வரைக்கும் உங்களை விட்டு கொடுத்து பேசலை. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஆயிரம் முறை வந்து அசிங்கப்படுத்துகிற போல தான் பேசுகிறீங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு முறை கூட உங்களை அவர் விட்டு கொடுத்தே பேசலை. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் தான் பேச பேசிகிட்டு இருக்காரு. அண்ணன்ற வார்த்தைக்கு மறு வார்த்தையே பேசலை. அதுக்கப்புறம் இன்னொரு முறை என்ன சொல்லியிருக்கீங்க, நான் தான் வந்து சீமானையே வளர்த்து விட்டேன். அவர் வந்து அதை சொல்கிறாரு அப்படின்னு அவ அவரும் சொல்லியிருக்காரு. நான் வந்து திருமாவளவன் தான் என்னை வந்து வளர்த்து விட்டார் அவரும் சொல்லியிருக்காரு. ஆனால் நாங்கள் பார்க்குற பார்வைக்கு அப்படி தெரியல. ஆனால் சீமான் அண்ணா உங்கள் மேடையில் பேசலைனாக்கா நீங்கள் வந்து அட்ரஸ் எல்லாம் போயிட்டு இருப்பீங்க போல தெரியுது. அவர் தான் பேசியிருக்காரு. உணர்ச்சியாக பேசுறது அவர் மட்டும் தான் பேசுகிறாரு. மற்ற எவன் பேசியிருக்கான் உங்கள் கட்சியில்? நீங்கள் பேசுறதே வந்து தவறாக தானே தெரியுது. அன்றைக்கி வந்து எல்லாருமே உயிரோடு இருந்தாங்க, தேசிய தலைவர் உயிரோடு இருந்தார். நீங்கள் போய் பார்த்தேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் பார்த்தேன்னு சொல்லும்போது அவரை பற்றி பெருமையெல்லாம் நீங்கள் பேசியிருக்கணும். அவரை பற்றி பெருமையை வந்து அவர் இருக்கும்போது மட்டும் பேசுனீங்க. இன்றைக்கி வந்து என்ன செய்கிறீங்க, அவரை வந்து இகழ்ந்து பேசுகிறீங்க. சீமான் அண்ணனை பற்றி பேசணுன்னா அரசியல் ரீதியாக பேசுகிறீங்கனாக்கா வந்து நீங்கள் நிறைய பேசுங்க. ஏன்னா நீங்கள் வந்து அண்ணன் அண்ணனே சொல்கிறாரு, நீங்கள் வந்து முன்னோடின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படி தோணலை. அவரை அவரை வந்து நீங்கள் வந்து அவரை பார்த்து பொறாமப்படுறீங்கன்னு நாங்கள் த எங்களோட கருத்து எங்களுக்கு நல்லா தெரியுது. அவரை பற்றி பொறாமப்படுறீங்க. என்னடா நம்ம மேடையில் இருந்து பேசினவன் தனியாக ஒரு கட்சின்னு ஒரு ஆரம்பித்து வளர்ந்துட்டு வர நாம் வந்து பிளாஸ்டிக் சேருக்கு ஆசைப்பட்டுன்னு இருக்குமே, நம்மளால் வளர முடியலையேன்னு கான் கால் பண்ண வச்சு உங்களுக்கு. உங்கள் அரசியல் வந்து உங்களோட வச்சுங்க தலைவா. உங்கள் அரசியல் வந்து உங்களோட தான். உங்களை வந்து உங்களை வந்து எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு அண்ணன். எந்த இதுவுமே திரும்ப மட்டும் எதுவும் பேசிடாதீங்க. அவர் நமக்கு வந்து வயசுலேயும் மூத்தவர், சொல்றாரு. ஆனால் உங்களை மூத்தவர் மூத்தவர்னு சொன்னாக்கா நாங்கள் மூத்தர் சட்டியில் தான் இருப்போம் நாங்கள் சொல்கிறீங்க. அந்த மூத்தர் சட்டி விட்டு எட்டுவாங்க. பெரியார் வந்து மூத்தரை போய் பிடிச்சிருந்தாரு, எப்போ பார்த்தாலும் இதையே பல்லவியாக பாடுறீங்களே. ராமசாமி மூத்தர் சட்டியை பிடிச்சிருந்தாரு, மூத்தர் சட்டி பிடிச்சிருந்தாரு, வயிறு வலி, பணம் இவ்வளோ பணம் வச்சிருந்தாரு, ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தொலைஞ்சா கதை முடிஞ்சு போச்சு. எதுக்கு மூத்தர் சட்டி கையில் வச்சுருக்கணும்? அதுக்கு அதை கஞ்ச பையன்னு சொல்லிட்டு இதில் தெரியுது தெரியலையா உங்களுக்கு? ராமசாமி என்ற கஞ்ச பையனுக்கு பேசிட்டு இருக்கிற நீ. உன்னோட இடத்துல போனோம் ஆயிரம் பேர் இருக்கிறான், அவன்லாம் தூக்கி எட்ட தூரம் ஒதுக்கிட்டு எங்கேயே இருந்து வந்தவனை பற்றி மட்டும்தான் பேசின்னு இருக்கிற நீ. எப்போ பார்த்தாலும் இதே பல்லவியாக இருக்குது. அவர் அப்படி பண்ணார், இவர் இப்படி பண்ணார் தான் பேசின்னு இருக்கிற. என்ன உன் வீட்டில் போனவனை பற்றி நீ பேசவே மாட்டுற. அதுக்கப்புறம் இலங்கைக்கு போன தலைவரை பார்த்தேன்னு சொல்கிறீங்க. ஆனால் சீமானை வந்து சாப் அதாவது சாப்பிட்டேன், எனக்கு இந்த சாப்பாடெலாம் கொடுத்தாங்க நான் சொல்கிறது கொச்சப்படுத்தி பேசுகிறேன். இப்படி சண்டை போடும்போது உனக்கு சாப்பாடு, அதாவது இந்த பிரச்சனை இருக்கும்போதும் எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, எனக்கு இதை போலலாம் கறி விருந்து வச்சாங்கன்னு சொல்லிட்டு அவர் பெருமையாக தான் பேசுகிறாரு கோசம். அவங்கள பற்றி ஒரு நாளும் தரக்குறைவாக பேசுனது சரித்திரமே இல்லை. ஆனால் நீ என்ன செய்கிற, ஒரு மேடை தீக்கா மேடை கிடச்சின்னு சொல்லிட்டு நீ பெரியார் பல்லவி பாடாத, தலைவரை பற்றி பேசுகிற. தலைவர் லவ் பண்ணார், அங்கே பிரச்சனை வந்துடுச்சு, தலைவர் மாமா த மாமனார் போய் பார்க்குறேன்னு சொல்கிறேன் நான். அப்போ வந்து அதெல்லாம் முடியாது, ஜாதி பிரச்சனை இது, என் கல்யாணத்துக்கு வந்து அவங்க ஒத்துக்கலை, அதனால நான் பதினாலு பேரை சுட்டு கொண்டு தலைவர் சொன்னாருன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு வெக்கமாகவே இருக்காதா? ஆனால் சீமான் சொன்னது ஃபுல்லாக பொய்ன்னு சொல்கிறேன். நான் சீமான் சொன்னதையாச்சும் உண்மைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் காணொலி போட்டுன்னு இருக்கிறான். நான் அந்த ஈழத்துலேருந்து ஆயிரம் பேர் ஆமாம் சீமான் இங்கே வந்தார், வந்து எங்கெல்லாம் வந்து பே பார்த்தாரு, எங்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னார், இப்படிலாம் வந்து காணொலி போட்டு இன்னைக்கு வரைக்கும் காணொலி வந்து தான் இருக்குது. அவங்க வந்து பேசுறது நாங்கள் காதலை கேட்டு தான் இருக்கிறோம். நீ பச்சையாக பொய் சொன்னியே, அதாவது எங்கள் தலைவனை வந்து கொலகாரன்னு சொல்லி சொல்லியிருக்க நீ. திரும்ப வந்து நான் வந்து ஒரு உயரமாக தான் நினச்சிருந்தேன், திரும்ப வந்து இவ்வளோ கீழ்த்தரமாக ஒரு ஒரு திமுகவுக்கு வேலை செய்யறது இவ்வளோ கீழ்த்தரமாக போகணும்னு நினச்ச பார்க்கல. நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது முன்னே நீ என்னெல்லாம் பேசினேன், ரெண்டாயிரத்தி ஒன்பது முன்னே மனுஷன் என் தலைவர் இருக்கும்போது என்னெல்லாம் பேசினேன், அன்னைக்கு இந்த வார்த்தை அன்னைக்கு சொல்லியிருந்தேனாக்கா உனக்கும் ஒரு தோட்டா பாஞ்சிருக்கும். சரியா? நீயும் இனத்துறை இனத்துறை பட்டியல் நீயும் தான் இருக்கிற. எங்கள் தலைவர் காதலிச்சாரா, காதலிச்ச பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க அதாவது ஜாதி பிரச்சனை வந்துடுச்சான், ஜாதி பிரச்சனை வந்தவொடனே பதினாலு பேர் சுட்டுட்டாரான். அப்ப நீ என்ன சொல்ல வர? நீ தவெக கட்சியில் ஒரு பையன் சொன்னானே முஸ்லீம்களை சுட்டாருன்னு சொல்லிட்டு, முஸ்லீமை பின்னால் நின்று சுட்டாருன்னு சொல்லி சொன்னானே, அதை போல நீயும் சொல்ல வரியா? இதை பார்க்குற விசிகா நண்பர்கள் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? தலைவரை நீங்க பேசுறது தப்புன்னு சொல்ல மாட்டீங்களா? தமிழா தானே இருப்பீங்க நீங்களும். நீ ஆந்திராவில வந்தவொடனே இருக்க மாட்டீங்களே. ஆந்திராக்காரன் தான் இவ்வளோ பேசுவான். இன்னும் ஆந்திரா அதாவது திரும்ப வந்து ஆந்திரா கூட இருக்கலாம், ஏன்னா அவர் வந்து வார்த்தையை வார்த்தை ஜாலம் வந்து போச்சு. ஆனால் அதை பார்க்குறீங்கள, விசிகாவில் பயணிக்கிறீங்களே, உங்களுக்கு தெரியாதா உங்க நம்ம தலைவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு? அவர் லவ் பண்ணதை இவர் போய் பார்த்தாரா? அந்த மனுஷன் எப்பேரோட மனுஷனை இவ்வளோ கொச்சியா பேசுறாரு. நம்ம தலைவனை கொண்டாடுறோம், அந்த மனுஷனை ஒருத்தவன் தப்பா பேசுறான், அவனை எதிர்த்து கேள்வியே கேட்க மாட்டீங்களே நீங்க.
நாங்கள் மட்டும் தான், இந்த நாம் தமிழர் பிள்ளைங்க மட்டும் தான் கேட்கணுமா? நீங்களாம் மௌனிச்சு அப்படியே மௌனமாக இருப்பீங்களா? இது வந்து சரியான அணுகுமுறை இல்லை. நீங்கள் வந்து அரசியல் பண்ணவே இல்லை, சரியில்லை. நீங்கள் பிளாஸ்டிக் சேருக்கும் அஞ்சு சீட்டுக்கும் அசிங்கப்பட்டு நிற்கிறீங்க. ஆனால் சீமான் வந்து உயர்ந்துக்கினே இருக்கிறாரு. நான் கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படியே வெம்பி சாவ வேண்டியதுதான். ஏதாவது திக மேடை கிடைக்குமா, இல்லை திமுக மேடை கிடைக்குமா சொல்லி வெம்பி வெம்பி சாவ வேண்டியதுதான். அடுத்த கட்டமாக வந்து அந்த காங்கிரஸ், காங்கிரஸை எப்படிலாம் கழுவி ஊற்றிருப்ப நீ? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னே காங்கிரஸ் கூட எப்படிலாம் கழுவி ஊற்றிருப்ப? இனி காங்கிரஸ் கூட்டணியில் தான் இருக்கிற. வெக்கங்கட்ட திரும்ப ஒன்று ஒன்று சொல்லி சொல்லி முடிச்சுக்கிறேன் நான். என் தலைவரை பற்றி பேசுறது நிறுத்திக்கோ. நீ அரசியல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியல் பண்ணிக்கோ, சரியா? நான் வந்து இலங்கைக்கு போனேன், மேதகு பார்த்தேன் நான். அவர் வந்து என்கிட்ட கதை சொன்னார். அவர் கதை சொல்கிற இடத்துல இல்லை, நீ கதை கேட்குற லெவலில் இல்லை நீ, சரியா? நான் சாப்பிட்டது சொன்னதே நீ வந்து குறையா சொல்லிட்டீங்க. உங்ககிட்ட வந்து கதை சொ கதை சொல்கிற லெவலில் அவருக்கு டைம் இருந்ததா? கதை சொல்கிற லெவலில் டைம் இருந்து உங்கள்கிட்ட கதை சொல்லியிருந்தாரு. அதுலேயும் சனாதனமாக இருந்தே சொல்ல மாட்டார், உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டார். எங்க நீ என்ன பேரோட புடிங்க அந்த டைமில்? நீ அரசியல் அரசியல் இப்போதானே நீ எம்பி வந்த, அப்போ ஒன்றுமே அட்ரஸ் இல்லாத ஆள் தானே. சீமானாவது படம் எடுத்தாருன்னு சொன்னாங்க. அவரை வச்சு ஒரு படம் எடுக்கணும், அந்த மக்கள் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு படம்ன்ற ரூபத்தில் உள்ளே போயிட்டு அங்கே என்ன நடந்தது என்று எங்களுக்கெல்லாம் சொல்றதுக்கு அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு, தூக்கி பிடிச்சுன்னு இருக்கிறாரு. நீ போய் அன்னைக்கு வந்து சாப்பிட்டீங்க, சாப்பிட்டதால சரியா போச்சு. இந்த தீக்கா இயக்கமும் திருமாவளவனும் அந்த சாப்பிட்ட சாப்பாடு உங்களுக்கு செரிக்கவே இல்லை. இன்னுமே அவங்கள பத்தி குறை சொல்லி தெரியுற நீ, அதுல கொலகாரம் சொல்லி தெரியுற. இது வந்து இப்படியே நீடிச்சதுனாக்கா திருமாவளவனுக்கும் வந்து எதிர்ப்பு வந்து அதிகமாக தான் போகும். நான் இதை பார்க்குற விசிகா நண்பர்கள், உங்க தலைவரை புத்திமதி சொல்லுங்க, இனிமேல் வந்து எந்த மேடையிலையும் வந்து இதை போல பேசாதனா பேசாதீங்க தலைவரை நான் சொல்லிட்டு புத்திமதி சொல்லுங்க. நான் அப்படி புத்திமதி சொல்லி கேட்கலனாக்கா நாங்கள் புத்திமதி சொல்கிற நிலைமை வந்துடும். அந்த நிலைமைக்கு உட்படுத்தாதீங்க. நான் அந்த நிலைமை வந்தால் அவருக்கும் அவருக்கும் அசிங்கம், உங்களுக்கும் அசிங்கம். அரசியல் அரசியலாக இருக்கட்டும்.